என்னுடைய பெயர் மாரிமுத்து, திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துல பேசுகிறேங்க. எனக்கு வயது 63. நான் சுகரால் பாதிக்கப்பட்டதுனால சுகருக்காக தான் சாப்பிட்டேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் எடுத்தோடனே எனக்கு சுகர் முழுசாக குணமாயிடுச்சு. நான் இந்த ப்ராடக்ட் எடுத்தனால பார்த்தீங்கன்னா 63 வயசு எனக்கு, இப்போ வயசு எனக்கு 33 இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழலை மாற்றிடுச்சு. உடல் ஆரோக்கியம், உடலுக்கு அத்தனை உறுப்புகளும் டோட்டலாக உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் மேலே சொன்ன மாதிரி அனைத்தும் மாறி நல்லா அழகாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த 3 மாதத்துக்குள்ள 400 கஸ்டமர் இருக்காங்க. 160 ஐடிஸ் போட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு பொருள் பேசுது. எனக்கு எங்கிட்ட மாறி மிஸ்டர் ஒன்றும் இல்லைங்க, பொருள் அந்த அளவுக்கு பக்காவாக பேசுதுங்க. நான் கொடுத்த ஒரு 2-3 டெஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன். எனக்கு நிறைய ரிசல்ட் கிடைச்சிருக்குது. நான் கொடுத்த வகையில் பார்த்தீங்கன்னா தாராவதி சேர்ந்த இடத்துல ரத்தனசாமி என்பவர் பார்த்தீங்கன்னா மதுவே அருந்திக்கிட்டு இருந்து மதுவே இன்னைக்கு முடியலன்ட்டாரு. பார்த்தா வாந்தி வருகிறாரு. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அற்புதமான ப்ராடக்ட்லங்க. எலெக்ஷன் நீங்கள் அசால்ட் நினைச்சாதீங்க. இந்த பொருளை வந்து முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணுங்க. பண்ணாமல் பேசினா ஜெயிக்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்கல் சொல்லுவாங்க மேடம். இங்கே வந்து அமுத கலவை சொல்லுவாங்க அடிக்கடி. இங்கே ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் ரெண்டுமே இருக்கு. அப்படிப்பட்ட வகையில் பார்த்தீங்கன்னா அதே போல கிட்டத்தட்ட ஒரு நம்ம என்னுடைய டீம்ல பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்குள்ளேயே ஒரு 100 டெஸ்ட் இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் தாராபுரத்தை சேர்ந்த ஒரு பத்மா மேடம் என்ன மேடத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸ்க்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பாதங்காலில் ஒரு அலர்ஜி மாதிரி வந்து 26 வருஷம் பார்த்தீங்கன்னா நோய் பாதிக்கப்பட்டு அவங்க எந்த வேலைக்கு போக முடியாது. நீரா சீயா ஒழுகிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தா பாவமா இருக்கு. அப்படியே நீ எல்லாம் ஓடிடணும், வாந்தி வரமா இருக்கு. அப்படிப்பட்டவங்க பார்த்து 26 வருஷம் செலவு பண்ணது ஒரு ஒரு ரூபா செலவு பண்ணிட்டாங்க. ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி பார்க்காத இடம் இல்லைங்க. அப்படிப்பட்ட இடத்த பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு 1.5 மாசத்துல இன்னைக்கு சுத்தமா காஞ்சி போச்சு. வந்து அவங்க காலையில போன் பண்ணி எனக்கு நீங்க நல்லா இருக்கணும் ஐயா, உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நமக்கு வாழ்த்து கிடைக்கி.